கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் பேசுகிற வார்த்தையில் மிக மிக கவனம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கான வாக்குத்தத்தங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாலும் சில நேரத்தில் நம் வார்த்தையால் அவைகளை இழந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கும் கூட அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் நாம் தியானிக்க போகிறோம். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்பொழுது ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கூட வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டும் அது நடக்கவில்லை என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், இது நடக்குமா என்று நாம் கேட்டிருக்கிற வார்த்தையினால்தான் அது நடக்காமல் இருக்கிறது என்று அநேகர் அறிந்திருக்கிறீர்களா? இன்றைக்குத்தான் நானே அதை அறிந்து கொண்டேன். ஆம் தேவ ஜனமே, ஆண்டவர் நம்முடைய நினைவிற்கு எட்டாத ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லும் போது இது எப்படி நடக்கும், எனக்கா என்று நாம் அநேக நேரத்தில் கேட்கிறோம். அப்படி நாம் கேட்கும் போது என்ன நடக்கிறது என்றால், அவர் அதை செய்வார், ஆனால் அதை நாம் பார்க்க முடியாமல் போகிறது. இங்கேயும் கூட சமாரியாவிலே பஞ்சம் கொடியதாயிருந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் எலிசா சொல்லுகிறார், நாளை இந்த நேரத்தில், அதாவது இன்றைக்கு பஞ்சம், நாளைக்கு செழிப்பு எப்படி வரும் யோசித்து பாருங்கள். அந்த வேலைக்காரன் யோசித்ததிலோ கேட்டதிலோ தவறு இல்லை. ஆனால் சொன்னவர் யார் என்றால் தீர்க்கதரிசி. வந்தது என்ன வார்த்தை என்றால் ஆண்டவருடைய வார்த்தை. அப்படிப்பட்ட வார்த்தைக்கு விரோதமாய் பேசினதினால் தான் அவன் அதை பார்த்தான், ஆனால் அனுபவிக்க முடியவில்லை. தேவ ஜனமே, எலிசா சொல்லுகிறார், நாளை இந்நேரத்தில் இப்படியாய் சம்பவங்கள் மாறும். ஒரு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கு, 2 மரக்கால் வார்கோதுமை 2 சேக்கலுக்கு விற்கப்படும் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை கேட்ட அநேகருக்குள்ளாய் ஒருவேளை யோசனை இருந்திருக்கும், எப்படி நடக்கும், இன்றைக்கு பஞ்சம் நாளைக்கு செழிப்பு எப்படி என்று இருதயத்தில் நினைத்திருப்பார்கள். ஆனால் வாயினால் கேட்டதுதான் அவனுடைய ஆசீர்வாதத்தை இழக்க செய்துவிட்டது. அந்த பிரதானி சொல்லுகிறான், எப்படி நடக்கும், இப்படி நடக்குமா என்று கேட்டான். அப்படியே நடந்தது. அவன் பார்த்தான், ஆனால் அனுபவிக்கவில்லை. தேவ ஜனமே, இது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்வேன் என்று சொன்ன போது இப்படி எனக்கு செய்வாரா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கு உங்களுடைய பேச்சை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட வார்த்தையில் கவனமாயிருங்கள். ஒருவேளை இதுவரைக்கு கேட்டிருப்பீர்கள் என்றால், இனி ஆண்டவரே நான் அப்படி பேசாதபடிக்கு, இது நடக்குமா என்று சொல்லாதபடிக்கு எனக்கு கவனமாயிருக்க உதவி செய்யும், என் வாய்க்கு காவல் வையும் என்று செபியுங்கள். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் அல்லது ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராக நாம் கேட்கிற சில கேள்விகள் கூட அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் தடுத்துவிடும் என்பது எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? இன்றைக்கு அறிந்து கொள்ளுங்கள். தேவ ஜனமே, அவர் வார்த்தை வந்தால், ஆண்டவரே இதை நீர் செய்வீர், சூழ்நிலை எப்படி இருந்தால் என்ன, சொன்னது நீரானால் நிச்சயம் செய்து முடிப்பீர் என்று சொல்லி பாருங்கள். நிச்சயம் அது உங்களுடைய வாழ்க்கையில் வரும், அதை அனுபவிக்க முடியும். ஏனென்றால் இங்கே எலிசா எல்லாருக்கும் தான் அந்த காரியத்தை சொல்லுகிறான். மற்ற எல்லாரும் விசுவாசித்தார்களோ இல்லையோ தெரியவில்லை, ஆனால் அமைதலாயிருந்தார்கள். ஆனால் இந்த பிரதானி இப்படி நடக்குமா என்று ஒரு கேள்விதான் கேட்கிறான். அந்த ஒரு கேள்வி ஆசிர்வாதத்தை அனுபவிக்க முடியாமல் செய்துவிட்டது. தேவ ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் அல்லது ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது நீங்கள் பேசுகிற பேச்சு எப்படிப்பட்டது என்பதில் மிகவும் கவனமாயிருங்கள். ஏனென்றால் அது உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுத்துவிடும். ஆகவே ஜாக்கிரதையாய் இருந்து வார்த்தையை பேசுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.